உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காலாவதியான அரிசி விற்பனை, நுகர்வோர் அதிகார சபையின் அதிரடி நடவடிக்கை. இலங்கையில் தொடங்கியது தேங்காய் வரிசை. மாவீரர் வார நிகழ்வு, விசாரணையின் பிடியில் சிக்கும் பலர். இறுதி யுத்தத்தை நாடாளுமன்றில் நினைவு கூர்ந்த தமிழ் எம்பி. யாழ் வைத்தியசாலையில் நடக்கும் அவலம், வெளியான அதிர்ச்சி வீடியோ. சிஐடியிடம் சிக்கிய வைத்தியர், ஐம்பத்தி ஐந்து மில்லியன் ரூபா மோசடி. பிரித்தானியாவில் விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை.
இனி விரிவான செய்திகள்.
காலாவதியான அரிசி கையிருப்புகளை ஏற்றுமதி செய்தல் மற்றும் அவற்றின் திகதிகளை மாற்றி சந்தைக்கு விடுவிப்பது தொடர்பாக நுகர்வோர் அதிகார சபை விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலாவதியான அரிசியின் திகதிகளை மாற்றி சந்தைக்கு விடுகின்ற கடத்தல்காரர்களை சுற்றி வளைக்கும் நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நாட்டில் அரிசி தட்டுப்பாடுடன் இவ்வாறான செயற்பாடுகள் காரணமாக அப்பாவி நுகர்வோர் பாதிக்கப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் இரண்டு வாரங்களுக்குள் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் அரிசிக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்படும் என்று அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர விவசாயிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் தேங்காய்க்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள நிலையில் தேங்காய் விலையானது இருநூறு ரூபாவிற்கும் அதிகமாக விற்பனை செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. பத்ரமுல்லை தென்னிசைகை சபைக்கு சொந்தமான கத்ருபாய கடையில் நேற்று காலை தேங்காய்களை கொள்வனவு செய்வதற்கு வாடிக்கையாளர்கள் குழு ஒன்று நீண்ட வரிசையில் நின்று கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை கடந்த காலங்களில் எரிபொருளுக்குத்தான் மக்கள் வரிசையில் காத்திருந்தனர். ஆனால் தற்போது தேங்காய் வாங்குவதற்கும் வரிசை தொடங்கியுள்ளதாக சமூக வலைதளங்களில் பதிவிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் மாவீரர் வார நிகழ்வுகளை அனுஷ்டித்தமை தொடர்பிலான விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. மாவீரர் வார கால பகுதியில் கொக்குவில் சிவசுப்பிரமணியர் முருகன் கோவிலடியில் மாவீரர்களை நினைவேந்தும் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அது தொடர்பில் நேற்று இரு இளைஞர்களிடம் விசாரணைகள் நடத்தப்பட்டு வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளது. மாவீரர் நாள் குறித்து முகநூலில் பதிவிட்டமை தொடர்பில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இணுவில் பகுதியை சேர்ந்த இளைஞன் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த நான்காம் தேதி பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டுப் போரில் தமிழ் மக்கள் சொல்லண்ணா துயரத்தை அனுபவிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் இளையதம்பி ஸ்ரீநாத் தெரிவித்தார். குறித்த விடயத்தை நாடாளுமன்றில் நேற்று அவர் குறிப்பிட்டார். இலங்கையில் ஏற்பட்ட இறுதி யுத்தத்தில் உயிர் நீத்த தமது உறவுகளுக்கும் எமது தலைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறி அவர் நாடாளுமன்றில் தனது உரையை ஆரம்பித்திருந்தார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், கடந்த காலங்களில் ஆட்சி செய்தவர்கள் தங்களின் சுயலாப நோக்கத்திற்காகவே செயற்பட்டனர். இதனால் எமது மக்கள் புறக்கணிக்கப்பட்டு பெரும் சிக்கல்களை சந்தித்தனர். இதற்கு முன்னதாக ஜனாதிபதி அவரது அக்கிராசன உரையில் சகல மக்களுக்கும் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் நம்பிக்கை அளிக்கும் கருத்துக்களை வெளியிட்டார். அந்த விடயம் பாராட்டத்தக்கது என்றும் அவர் குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் கடமை நேரத்தில் மருந்து வழங்கும் ஊழியர்கள் இல்லாதமையினால் மருந்தை பெறுவதற்கு நீண்ட நேரமாக நோயாளிகள் காத்திருக்கும் அவல நிலை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு தினமும் வெளிநோயாளர்கள் பலர் வந்து செல்கின்றனர். அந்த வகையில் தூரதேச பிரதேசங்களில் இருந்து மக்கள் சிகிச்சை பெறுவதற்காக வருகின்றனர். இந்த நிலையில் இன்றும் அதிகாலையில் வந்து காத்திருந்த நோயாளிகள் மருத்துவரிடம் மருந்து சீட்டை பெற்று மருந்து வாங்குவதற்கு மருத்துவமனை மருந்தகத்தில் நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு மேலாக தாம் காத்திருந்ததாகவும், எனினும் மருந்து வழங்கும் ஊழியர்கள் இதுவரை வரவில்லை என்றும் மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். தனியார் நிறுவனம் ஒன்றின் பணிப்பாளராக கடமையாற்றிய வைத்தியர் ஒருவர் ஐம்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாவை மோசடி செய்த சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கோனகென வெபட பிரதேசத்தில் வசிக்கும் ஐம்பத்தி இரண்டு வயதுடைய வைத்தியரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பொது முறைப்பாடு பிரிவிற்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்தனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. பிரித்தானியாவில் உள்ள மில்லியன் கணக்கான மக்களின் அலைபேசிகளுக்கு அந்த நாட்டு அரசாங்கம் இன்று அவசர எச்சரிக்கையை அனுப்பியதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டராக் புயல் பிரித்தானியாவில் உயிருக்கு ஆபத்தான வானிலை சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளதை அடுத்தே அந்நாட்டு அரசாங்கம் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பில் நேற்று மாலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணியளவில் அரசாங்கம் இந்த அவசர எச்சரிக்கையை அனுப்பியுள்ளதாக அந்நாட்டு அமைச்சரவை அலுவலகத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் சேதத்தை ஏற்படுத்தும் காற்று மற்றும் அதனுடன் தொடர்புடைய இடையூறுகள் பிரித்தானியர்களை அச்சுறுத்தலாம் என்று அதிகாரிகள் பொதுமக்களுக்கு தெரிவிக்க விரும்புவதாக செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை டிசம்பர் ஏழாம் தேதி அதிகாலை மூன்று மணி முதல் காலை பதினொரு மணி வரை பிரித்தானியா மற்றும் வேல்ஸின் சில பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என்று வானிலை மையம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். காலாவதியான அரிசி விற்பனை, நுகர்வோர் அதிகார சபையின் அதிரடி நடவடிக்கை. இலங்கையில் தொடங்கியது தேங்காய் வரிசை. மாவீரர் வார நிகழ்வு, விசாரணையின் பிடியில் சிக்கும் பலர். இறுதி யுத்தத்தை நாடாளுமன்றில் நினைவு கூர்ந்த தமிழ் எம்பி. யாழ் வைத்தியசாலையில் நடக்கும் அவலம், வெளியான அதிர்ச்சி வீடியோ. சிஐடியிடம் சிக்கிய வைத்தியர், ஐம்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் மோசடி. பிரித்தானியாவில் விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.